இன விடுதலை, இன எழுச்சி பேசக்கூடிய தமிழர்கள்ட்ட போய் உங்களோட எதிரி யார் அப்படின்னு நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா டக்குன்னு அவங்க சொல்லுவாங்க திராவிடம் அப்படிம்பாங்க. திராவிடம் மட்டும் தான் அவங்களோட எதிரி அப்படின்னு நம்ம கேட்டோம் அப்படின்னா இல்லை, தமிழர்களை கொத்து கொத்தாக கொன்று குவித்த சிங்களமும் எங்கள் எதிரி தான் அப்படிம்பாங்க. சிங்களம் மட்டும் தானா அப்படிங்கிற அடுத்த கேள்வி வச்சோம் அப்படின்னா சிங்களத்திற்கு துணையாக நின்ற சர்வதேசங்கள் முழுக்க எங்களுக்கு எதிரிகள் தான் அப்படிம்பாங்க. சரி, அதோட முடிஞ்சா அப்படின்னா தமிழருடைய கலாச்சாரங்களை பண்பாடுகளை அழிக்கக்கூடிய மதம், மாற்று மதம் மாறிய தமிழர்களும் எங்களோட எதிரிகள் தான் அப்படிங்கிற கடைசி ஒரு கன்க்ளூஷன் வரும். ஆக மொத்தத்தில் உலகத்துறை எல்லாரையுமே தமிழர்கள் தங்களுடைய எதிரிகளாக பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு மனநிலையில் இந்த இன எழுச்சி பேசக்கூடிய இன அரசு விடுதலை அரசியல் பேசக்கூடிய நபர்கள் பேசுவாங்க. சரி, இதெல்லாம் இருக்கட்டும். தமிழருடைய நண்பர்கள் யார், நட்பு யார் அப்படின்னு கேட்டால் யாரையுமே அவங்களால சொல்ல முடியாது. இவர்கள் தான் தமிழருடைய நண்பர்கள், நட்புகள் அப்படின்னு சொல்லி யாரையுமே சொல்ல முடியாது. இப்படி ஒரு சூழலில் தான் தமிழருடைய அரசியல் பார்வை அப்படிங்கிறது இந்த உலகத்துக்குள்ளே நிற்குது. இந்த குளோபலைஸ்டு வேர்ல்டுக்குள்ளே இப்படி ஒரு பார்வை தமிழர்களை இன அரசியல் விடுதலை அரசியலை நோக்கி நகர்த்தி கொண்டு போகுமா அப்படின்னா கண்டிப்பாக அதற்கான சாத்தியக்கூறுகள் ஜீரோவில் தான் நிற்குது, துளி அளவும் கூட கிடையாது. அப்போ எப்படி இந்த அரசியலை தமிழர்கள் புரிஞ்சுக்க போகிறாங்க அப்படிங்கிறதான் இப்போ நமக்கு முன்னால் நிற்கக்கூடிய மிகப்பெரிய சிக்கலாக இருக்கிறது. இதனால தான் நம்ம சொல்கிறோம், தமிழர்கள் புவிசார் அரசியலை படிங்க, புவிசார் அரசியல் நீங்கள் படித்தாதான் இந்த இன விடுதலை அரசியல் களத்தை நீங்கள் சரியான வழியில் எடுத்துகிட்டு போக முடியும் அப்படிங்கிறத நம்ம திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்மளை சுற்றி நிறைய தொழிலதிபர்கள் இருப்பாங்க, தொழிலதிபர்கள், அரசியல்வாதிகள். இதில் பல பேரோட வரலாறு எப்படி இருக்கும் அப்படின்னா, சாராயம் விற்றவங்க, மணல் திருடினவங்க, இயற்கை வளங்களை கொள்ளையடித்து விற்றவங்க, அடுத்தவங்களோட சொத்துக்களை ஆட்டையை போட்டவங்க, கொலை கொள்ளை கற்பழிப்புகள்லாம் பண்ணி பெரிய ஆளாகி ஃபேமஸ் ஆகி பெரிய ஆளானவங்க, இந்த மாதிரி பின்புலம் தான் அவங்களுக்கு இருக்கும். பல தொழிலதிபர்கள், பல அரசியல்வாதிகள் இப்படி தான் இருப்பாங்க. இதை யாராலையுமே மறுக்க முடியாது. உங்களோட சுற்று வட்டாரத்தில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட கிராமங்கள்லேயே அப்படி நிறைய பேர் இருப்பாங்க, உங்களோட ஊர்களில் நிறைய பேர் இருப்பாங்க. இப்போ இது லோக்கல் லெவலில் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு பார்வை. இதே நீங்கள் சர்வதேச அரசியல் போயிட்டீங்கன்னு வைங்களேன், அங்கேயும் இதே மாதிரி அடுத்த மண்ணை கொள்ளையடித்து, அடுத்த வளங்களை கொள்ளையடித்து, அடுத்த மக்களை கொன்று தங்களுடைய அதிகாரத்தை தக்க வைத்து கொண்டவர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. இன்னைக்கு இந்த லோக்கலில் இருக்கக்கூடிய இந்த தொழிலதிபர்களும் அரசியல்வாதிகளும் எப்படி அரசு நிறுவனங்களை, போலீஸு, ரெவன்யூ இப்படி எல்லா நிறுவனங்களையும் லாபி பண்ண முடியுதோ, அவங்களுடைய செல்வாக்கை ஆளுமை அங்கே செலுத்த முடியுதோ, அதே மாதிரியான ஒரு விஷயத்த இந்த சர்வதேசத்தில் இருக்கக்கூடிய அந்த குண்டாஸ்களும் வல்லரசுகளும் பண்ணிக்கிட்டு தான் இருப்பாங்க. அவங்களால எந்த கட்டமைப்பையும் அவர்களுக்கு சாதகமாக வளைக்க முடியும். அப்படி ஒரு விஷயத்தை அவங்களால பண்ண முடியும். அப்படி வளைத்து உருவாக்கப்பட்ட ஒரு தேசம் தான் இந்த இஸ்ரேலாக நிற்குது. இன்னைக்கு இந்த ஈரான் இஸ்ரேல் பார்வையில் பலதரப்பட்ட கருத்துக்கள் இந்த போர் ஆரம்பிச்சதுலேருந்து வெளியே வந்துக்கிட்டே இருக்குது. முகநூலில் என்னுடைய நண்பர் ஒருத்தர் என்னோட முகநூல் பதிவுக்கு பின்னால் வந்து அவர் சொல்கிறாரு, உழைக்காமல் உட்கார்ந்து தின்னுட்டு கூடிய அந்த ஈரானியர்கள் சாக வேண்டியது தான். அவர்கள் ஈரானியர்கள்னு சொல்ல வரல, ஒட்டுமொத்தமாக இஸ்லாமிய தேசங்கள் இஸ்லாமியர்களே அவர் சொல்கிறார். அவருடைய அரசியல் புரிதலை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. ஒரு சின்ன குட்டி கதை ஒன்று சொல்கிறேன்.
ABCD 4 நபர்கள் இருக்காங்க. ஏ அப்படிங்கிறவரோட நிலத்தில் ஒரு 100 ஏக்கர் நிலம் 4 பேருக்குமே இருக்குது. இதில் ஏ அப்படிங்கிறவரோட நிலத்தில் நிறைய தங்கம் இருக்குது. அப்போது சிங்கிற நபர் வர்றாரு, வந்து அந்த தங்கம் இருக்கிறத கண்டுபிடிக்கிறாரு. கண்டுபிடிச்சி அந்த தங்கத்தை நான் விற்று கொடுக்குறேன், எனக்கு ஒரு தொகை உனக்கு ஒரு தொகை அப்படிங்கிற மாதிரி ஒரு டீல் பண்ணுறாரு. அந்த ஏங்கிறவரோட நிலத்தில் இருக்கக்கூடிய தங்கத்தை எடுக்கிறாரு. ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒரு 100 ரூபாய்க்கு விற்கிறாரு. அதில் 80 ரூபாய் அவர் எடுத்துகிட்டு 20 ரூபாய் அந்த ஏங்கிற நிலத்துக்காரர்கிட்ட கொடுக்குறாரு. இந்த வர்த்தகத்தை பண்ணக்கூடியவர் சி. யார் தங்கம் வாங்குறான் அப்படின்னா டின்னு வச்சுக்கோங்க. இப்போ அடுத்த கட்டமாக பிங்கிறவரோட நிலத்திலையும் தங்கம் இருக்கிறத சிங்கிற நிலத்துக்காரர் கண்டுபிடிக்கிறார். கண்டுபிடிச்சோடனே அவர்கிட்டையும் போய் அப்ரோச் பண்ணுறாரு. உங்கள் நிலத்துலையும் தங்கம் இருக்கிறது, நான் அதை எடுத்து விற்று உங்களுக்கு நான் ஒரு பணம் தரேன் அப்படின்னு சொல்லும்போது அவர் சொல்லிடுறாரு, நீ எதுக்கு எடுத்து வைக்கணும், நானே அதை நேரடியாக எடுத்து விற்றுக்கிறேன், அதோட லாபத்தை நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்கிறார். சொல்லும் போது இவர் என்ன பண்ணுறார் சி அப்படின்னா, அந்த பி நிலத்துக்காரர் மேலே ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகளை வைக்கிறார். இதுக்கு யார் ஆதரவாக நிற்கிறா அப்படின்னா ஏயும் டியும் நிற்கிறாங்க. ஏன் ஏ நிற்கிறார் அப்படின்னா, தன் நிலத்திலிருந்து விற்கப்பட்ட தங்கத்தில் தனக்கு வெறும் 20 ரூபா தான் கிடச்சிருக்கு, 80 ரூபா அவர் எடுத்துட்டார், இடைத்தரகராக வித்தவராக அவர் எடுத்துக்கிட்டார். பி மட்டும் அவரோட நிலத்தில் உள்ள முழு தங்கத்தையும் விற்று முழுசாக அவரோட பணத்தை 100 ரூபாயை வாங்கிட்டார் அப்படின்னா அவர் தன்னை விட உயர்ந்த நிலைக்கு போயிடுவார் பொருளாதார நிலையில் அப்படிங்கிற ஒரு பொறாமை ஏக்கு இருக்கும். டி ஏன் இது பண்ணுவார் அப்படின்னா, ஏன் அந்த சிக்கு ஆதரவாக அடிப்பார் அப்படின்னா, இந்த பி தாண்டி நாளை இஎஃப்ங்கிற நிலங்கள்லாம் தங்கம் அடையாளப்படுத்தப்பட்டால் அந்த தங்கத்தையும் தண்டை கொண்டு வந்து சேர்க்கறது யார் சேர்ப்பா, கண்டுபிடிச்சி சேர்க்கறது யார் சேர்ப்பா அப்படின்னா சி தான் சேர்க்கணும். அதனால் என்ன பண்ணுவார் அப்படின்னா அந்த டியும் சிக்கு ஆதரவாக தான் நிற்பார். இதில் இப்போ ஏ அப்படிங்கிறது சவுதி அரேபியா உள்ளிட்ட அமெரிக்காவுக்கு அடிமையாக இருக்கக்கூடிய தேசங்கள், அமெரிக்காவை வைத்து வர்த்தகத்தை விரிவுபடுத்தி இன்றைக்கி சொகுசாக உட்கார்ந்து நல்லா சாப்பிட்டு கொடுத்து செழிச்சிருக்கக்கூடிய ஒரு தேசங்கள். பி அப்படிங்கிறது தங்கள்கிட்ட இருக்கக்கூடிய வளங்களை நாங்கள் இந்த மாதிரி உங்கள்கிட்ட தரமாட்டோம், நாங்கள் நேரடியாக விற்றுக்கிறோம் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி அமெரிக்காவுக்கு எதிராக நின்று சண்டை போட்டு இருக்கக்கூடிய மத்திய கிழக்கு நாடுகளும் சில ஆசிய நாடுகளும் ஐரோப்பிய தேசங்களுமே அதை எடுத்துக்கலாம். டி யாருன்னா நம்மளை மாதிரி கன்சியூமர்ஸ், இந்தியாவில் இருக்கக்கூடிய மாதிரியான கன்சியூமர்ஸாக அவங்க இருக்கிறாங்க, அந்த நுகர்வோராக அவர் இருக்கிறார்கள். சி யாராக இருக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். அது பிற நாடுகளில் உள்ள வளங்களை எடுத்து விற்று அதுலேருந்து கமிஷன் பார்க்கக்கூடிய அந்த தரகு முதலாளித்துவவாதிகள் தான் சியாக இருப்பாங்க. இதுதான் இருக்கக்கூடிய கட்டமைப்பு. இந்த கட்டமைப்புக்குள்ளே நீ யாரை குறை சொல்ல முடியும் அப்படின்னா சியை தான் சொல்ல முடியும், வேறு யாரையும் குறை சொல்ல முடியாது. சி முதல் குற்றவாளியாகவும், மற்றவர் மேலே பொறாமைப்படக்கூடிய தன்னை விட வளர்ந்துடக்கூடாது நடக்கக்கூடிய ஏ இரண்டாவது குற்றவாளியாகவும், கடைசி வரைக்கும் இந்த சி மூலமாக நமக்கு லாபம் அதிகமாக கிடச்சிட்டே இருக்கணும், இந்த மூலப்பொருள்லாம் நம்ம கிடச்சிட்டே இருக்கணும், தங்கம்லாம் கிடச்சிட்டே இருக்கணும்னு சொல்லக்கூடிய டி மூன்றாவது குற்றவாளியாகவும் வருவாங்க. இதில் பி எந்த வகையிலுமே குற்றவாளியாக நம்ம நிப்பாட்டவே முடியாது. இது ஒரு சின்ன உதாரணத்துக்காக அந்த கதையை சொல்கிறேன். இப்போ இந்த பார்வையில் தான் இன்றைக்கி நடக்கக்கூடிய சர்வதேச அரசியல் நம்ம பார்க்க முடியும். இன்று ஆப்கானில் தொடங்கி ஈராக்கு, லிபியா, சிரியா, லெபனான் எல்லா பக்கமுமே இந்த வல்லாதிக்கங்கள் நடத்திய போரில் ஒன்று மதம் சார்ந்த அரசியல் இருக்குது, அது அடிப்படை. ஆனால் முழுக்க முழுக்க பொருளாதாரத்தை வைத்து தான் இந்த போரை அவர்கள் நடத்தினார்கள் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு சர்வதேசத்தில் இருக்கக்கூடிய அரசியல் வல்லுநருடைய பார்வையாக இருக்குது.
அது வந்து உண்மை அப்படிங்கிற மாதிரி கூட நம்ம பார்க்கலாம். ஏன் அப்படின்னா ஆப்கானிஸ்தானில் நடத்தின போர் இதில் கொஞ்சம் விதிவிலக்காகுது. ஏன்னா ஆப்கானிஸ்தானில் அந்த அளவுக்கு வளங்கள் இல்லை. ஆனால் ஆப்கானிஸ்தானில் அவர்கள் போர் நடத்தியது அந்த ஆப்கானிஸ்தானை சில காலங்கள் தங்கள் கட்டுப்பாட்டில் வச்சிருந்தது. இப்போ டீகாலனைஸ் பண்ணதுக்கு பின்னாலாம் ஒரு புவிசார் அரசியல் இருக்குது. மற்றபடி இந்த லிபியா, சிரியா, லெபனான், ஈராக் இது மாதிரிலாம் நடத்தப்பட்ட போர்களுக்கு பின்னால் முழுக்க முழுக்க அந்த பொருளாதார கொள்கை கோட்பாடு மட்டும்தான் அதில் இருக்குது. இதை நம்ம தெளிவாக புரிஞ்சிக்கலை அப்படின்னா நம்ம அடுத்த கட்டத்து நோக்கி நகர முடியாது. குறிப்பாக தமிழர்கள் மத்தியில் இன்றைக்கி இந்த ஈரான் இஸ்ரேல் போர் வந்தப்போ யாருக்கு ஆதரவாக நம்ம நிற்கணும் அப்படிங்கிற ஒரு யாரை நல்லவர்களாக பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு பார்வை கூட தமிழர்கள் மத்தியில் இல்லை. தெளிவான ஒரு பார்வை இல்லை. ஏன் இல்லை அப்படின்னா தமிழர்களுக்கு அத்தகைய அரசியல் வந்து சொல்லி கொடுக்கப்படலை. இதுதான் இங்கே பிரச்சனை. இதுவரையும் இங்கே கம்யூனிசம் பேசியவர்களும் அதை அந்த அரசியலை முழுமையாக கொண்டு போய் சேர்க்கலை. திராவிட அரசியல் பேசினவங்களும் அதை கொண்டு வரல, அதை மக்கள்கிட்ட கொண்டு போகல. வளர்ச்சி, டெவலப்மெண்ட்டு, சமூக நீதி அப்படிங்கிற விஷயத்தை மட்டும் பேசி அவங்க கொண்டு போயிட்டாங்க. இந்த சுரண்டல் அரசியல் குறித்து தமிழர்களுக்கு இது வரைக்கும் யாருமே சரியான வழியில் இந்த அரசியலை கொண்டு போய் சேர்க்கவே இல்லை. அதனால் தமிழர்கள் இந்த கண்ணோட்டத்தில் இந்த அரசியலை பார்க்கவே மாட்டேங்கிறாங்க. அவங்க ஒரு இன உணர்வு, ஒரு ஒரு உணர்வு ரீதியான விஷயங்கள் அப்படிங்கிற விஷயத்துக்குள்ள மட்டுமே அடங்கி போகிறாங்க. அரசு போக்குவரத்து கழகத்தில் அரசு பேருந்துகளில் தமிழ்நாடுங்கிற வார்த்தை இல்லை அப்படிங்கிறத பெருசாக பேசக்கூடிய நம் தமிழர்கள் அதே போக்குவரத்து துறையில் தமிழர்களுக்கான வேலைவாய்ப்பு எவ்வளோ மறுக்கப்பட்டிருக்கிறத பேசுறதுக்கு தயாராக இல்லை. இதுதான் எங்கள் பிரச்சனை, நம்மளோட அரசியல் பிரச்சனை இதுதான். இப்போ இந்த அரசியலை நம்ம கற்க ஆரம்பிக்கணும். இந்த அரசியலுக்குள்ளே என்ன இருக்குது? இன்னைக்கு இப்போ நான் சொன்னதுலேயே நிறைய அரசியல் இருக்குது. இந்த பொருளாதார கண்ணோட்டத்தில், ஒரு பொருளாதார கண்ணோட்டத்தில் இந்த உலக அரசியலை பார்த்தா மட்டும்தான் முதல்ல நம்ம இந்த யார் கெட்டவங்க, யார் நல்லவங்க, யாரை நம்ம நட்பாக வைக்கணும், யாரை எதிரியாக வைக்கணும் அப்படிங்கிற புரிதல் நமக்கு வர ஆரம்பிக்கும். இதுக்கு முந்தைய காலங்களில் நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், ஈழத்தில் நடந்த அந்த இன அழிப்புக்கு பின்பாக இருக்கக்கூடிய சிங்கள அரசுக்கு ஆதரவாக இருந்த நாடுகள் குறித்த விஷயங்களை நம்ம வேற ஒரு கண்ணோட்டத்தில் பார்க்கணும். அதில் எல்லாரையுமே நம்ம எதிரிகளாக பார்க்க முடியாது. யாரையெல்லாம் நட்புகளாக பார்க்க வேணும், யாரெல்லாம் நியூட்ரலாக கொண்டு போகணும், யாரெல்லாம் எதிரிகளாக பிரித்து வைக்கணும் அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருந்தோம். அது அந்த காணொலியும் நீங்கள் முடிஞ்சால் கொஞ்சம் பாருங்கள். அப்போ இந்த விஷயத்துலேயே நான் சொல்கிற விஷயம், நீங்கள் சர்வதேச அரசியல் இந்த காணொலியில் நான் சொல்கிற விஷயம், இந்த சர்வதேச அரசியல் சூழலில் எந்த நாடுகளை எந்த கண்ணோட்டத்தில் நம்ம பார்க்கணும், இதில் யார் நாளைக்கு ஒரு புரட்சி அப்படிங்கிற ஒரு சூழல் வரும்போது தமிழரோட நிற்பார்கள், யார் நிற்க மாட்டாங்க அப்படிங்கிறதான் இன்னைக்கு கேள்வி. இன்னைக்கு தமிழ் தேசிய அரசியல் இந்த வல்லாதிக்கங்களுக்கு லாபி பண்ணி, இந்த முதலாளித்துவ சக்திகளுக்கு லாபி பண்ணி, அது இப்படி தான் அந்த தமிழ் தேசிய அரசியல் நீங்கள் கட்டமைக்கணும் அப்படின்னா அதை பிரபாகரனே கட்டமைச்சிருப்பார். அமெரிக்காவோட லாபியில் அவர் இருந்திருந்தாருன்னா அது எப்பவுமோ தமிழ் இளம் தமிழ் தனி இனமாக அமைந்திருக்கும். ஆனால் அப்படி அமையக்கூடிய தமிழ் இளம் இன்னைக்கு இந்திய தேசத்துக்கு பெரிய த்ரெட்டாக இருந்திருக்கும். இந்த அரசியலை முதல்ல நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும், படிக்க ஆரம்பிக்கணும். இது வரைக்கும் நம்ம இந்த உணர்வு ரீதியான அரசியல், அந்த பழம்பெருமை பேசுகிற அரசியல்லாம் கொஞ்சம் காலத்துக்கு ஒதுக்கி வச்சுட்டு இந்த அரசியல் நம்ம கொஞ்சம் படிக்க ஆரம்பிக்கிறோம். இதில் பின்னால் இருக்கக்கூடிய அரசியல் என்ன இருக்குது, இதில் எந்த லாபியில் போனால் எந்த அரசியலை நம்ம முன்னெடுத்தால் அது நமக்கு சாதகமாக இருக்கும், எது நம் இனத்தின் விடுதலைக்கான ஒரு ஆக்கப்பூர்வமான நகர்வாக இருக்கும் அப்படிங்கிறத தமிழர்கள் கொஞ்சம் யோசிக்கணும். தொடர்ந்து புவிசார் அரசியல் குறித்து பேசுவோம்.